மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டி உப்பு தண்ணி தெளிக்கணும்.
எடுத்து கொட்டிட்டோம்.
உப்பு தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தடவை ஆவிக்கிறது. சரிங்களா?
ஓகே.
போதுமா?
லைட்டாக உப்பு போட்டு அந்த தண்ணியில் எடுத்து நம்ம கலரணும். கலரிட்டு இன்னொரு முறை ஆவி பண்ணணும். இப்போ
மாவு ஜலிச்சாச்சு,
மாவு ஜலிச்சுட்டு
ரெடியாக இருக்கு.
இன்னொரு முறை நம்ம ஆவி பண்ண போகிறோம்.
உப்பு போட்டு தண்ணி தெளித்து மாவு ரெடி பண்ணியிருக்கோங்க. திரும்ப வந்து நல்லா வேகிற அளவுக்கு ஆவியில் வச்சு எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். இதில் வச்சு வேக வைக்க சொல்ல பர்ஃபெக்டாக வேகுது. அதாவது நம்ம இட்லி குண்டால வைக்கிறத விட இதில் வச்சு வேக வைக்கிறது இன்னும் டைம் வந்து கொஞ்சம் குயிக்காகவே முடியுது. வேண்டாமா? ஓகே, அடுப்பு வச்சுட்டு இப்போ
ஒரு 5 மினிட்ஸ்
5 வந்துருச்சு. எடுத்து தேங்காய் பூ இதிலே போட்டு வச்சுருக்கோங்க. இப்போ இந்த வெந்த மாவை இதில் கொட்டுறோம். 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் தாங்க வேக வச்சோம். மாவு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் இதோட சேர்த்துக்கலாம். அவங்க அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சர்க்கரை வேணுன்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். நான் லிமிட்டாக சேர்க்குறேன். இப்போ ஏலக்காய் பொடி கொஞ்சம் போடுறேங்க. இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். ரெடி ஆகிடுச்சு. புட்டு வேணுன்ற அளவுக்கு. ஓகே, புட்டு தயாராகிடுச்சு பாருங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கத்தான் தெரியும். ஓகேவா? டேஸ்ட் பண்ணலாமா?
ஓகே.
உண்மையிலே சாஃப்டாக இருக்குது, சரியாக இருக்குது.